ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ராயன் படம் வந்து நேற்று வேர்ல்டு வைடில் ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பாசிட்டிவ் ரிவ்யூஸோட இந்த ஒரு படம் வந்து மூவ் ஆன் ஆகி போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு டயத்தில் வந்து இந்த ஹேட்டர்ஸ் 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 இவங்க பண்ணுற வேலையெல்லாம் நம்ம பார்க்கும்போது செம்ம கடுப்பாகுதுங்க. இந்த ஒரு மனுஷனை எதுக்கு இவ்வளோ ட்ரோல் பண்ணுறாங்க, இந்த மனுஷன் அப்படி என்னதான் பண்ணிட்டாரு, இவர் ஏன் வளரவே கூடாதா அப்படின்னு எனக்கு வந்து என் மனசுக்குள்ளேயே கேள்வியெல்லாம் தோணுது. அதுக்கான வீடியோ தான் இது, இந்த ஹேட்டர்ஸ்க்கான வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாரும் மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக ஹேட்டர்ஸ் இருந்தீங்கன்னா பாருங்கயா. வாங்கயா வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனுஷன் என்ன பண்ணாலும் தப்பு, என்ன செஞ்சாலும் குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம் அப்படின்னா இந்த மனுஷன் என்னதாயா செய்வார்? ஒரு மனுஷன் 20 வருஷங்க அப்புறம் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அந்த ஒரு டைரக்ஷனை பாராட்ட துப்பு இல்லைனாலும் குறை சொல்லாமல் இருக்கணும். ஒரு படம் அப்படின்றது வந்து நல்லா இல்லை, அதனால நாங்கள் வந்து கழுவி கழுவி ஊற்றுறோன்னா நீ ஊற்று, உன்னை யாரும் கேட்க போகிறதில்ல. ஒரு டைரக்டரு, அதாவது டாப் லெவலில் இருக்கிற ஒரு டைரக்டராலேயே இப்போலாம் வந்து எவ்வளவோ ஃப்ளாப் படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு சங்கர் சாரவே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த ஒரு மனுஷன் 20 வருஷம் கழித்து டைரக்ஷன் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்கியா இவரை வந்து ட்ரோல் பண்ணுறீங்க? இந்த மனுஷன் அப்படி என்னதாயா பண்ணிட்டாரு? எல்லாருக்கும் அப்படியே வயிறு எரியுது போல. Director Dhanush, singer Dhanush, lyricist Dhanush, நடிகர் தனுஷ் அப்படின்னு வரும்போது வயிறுலாம் எரியும் போல். இவரோட வளர்ச்சியை பார்த்து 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 நீங்கள் வந்து எவ்வளோ தான் பேசினாலும் அவ்வளோ வளர்ந்துக்கிட்டே தான் போவார். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. அவரோட வளர்ச்சிக்கு அவரோட ஹார்ட் ஒர்க்கு ரொம்ப போட்டு, அவரோட உழைப்பு, அவரோட கடின உழைப்பு, அவரோட அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காப்புல, அதனால தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காப்புல. அதனால எந்த ஒரு யார் நீ பேசுகிறனாலையோ, நீ சொல்கிறனாலையோ, நீ ட்ரோல் பண்ணுறனாலையோ அவர் வந்து தரம் தாழ்ந்து போயிட மாட்டார். அவரோட வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் டைரக்ஷன் பண்ணுறதே உனக்கு குத்துதுன்னா நான் டைரக்ஷன் பண்ணுவேயா, நான் நடிக்கிறதே உனக்கு குத்தம்னா நான் நடிப்பேயா, நான் பாடுறதே உனக்கு குத்தம்னா நான் பாடுவேயா, நான் லைரிக்ஸ் நான் எழுதுற நான் பாட்டு எழுதுறது குத்தம்னா நான் பாட்டு எழுதுவேயா அப்படின்னு மேலே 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 போய்கிட்டே இருப்பாப்புல. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆடியோ லான்ச்லேயே அவர் வந்து சொல்லியிருப்பார் போயஸ் கார்டனை பற்றி ஒரு விஷயம். அந்த விஷயந்தான் இதுக்கு ஒரு உதாரணம். ராயன் படத்தில் ஃபஸ்ட் ஹாஃபாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபாக இருக்கட்டும், எல்லாமே தாறுமாறு. ஏதோ ஒரு இடத்துல அங்கங்கே வந்து லேக் அடிக்குது, ஸ்லோவாக போகுது, கொலைகள் கொள்ளைகள் எல்லாமே நடக்குது, வெறித்தனமாக தான் இருக்குது படம். டைரக்டர் வந்து கொலை சீனு வச்சா கொலையாக இருக்குன்றீங்க, ஒரு டேரக்டர் காமெடி வச்சா காமெடியாக இருக்குன்றீங்க. மசாலாவாக ஒரு படம் எடுப்போம்னு டேரக்டர் மசாலாவாக ஒரு படம் எடுத்தா மசாலா படம் எடுத்து வச்சிருக்கியா, இவன் இதை போய் அவன் பார்ப்பேன் அப்படின்றீங்க. ஒரு டேரக்டராக அவர் என்ன தான் பண்ண முடியும்? அவர் செஞ்ச ஒரு படம் D50 Rayan உண்மையிலே அவரோட ட்ரீம் ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்றத எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவரோட வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் இருப்பார். ஹேட்டர்ஸ் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் அப்படி சொல்ல விரும்பலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.